செய்திகள் வாசிப்பது கீதா கவுன்சிலரும் தூய்மை பணியாளர்களுக்கு பண்டிகை நாட்களில் பரிசு பொருட்கள் எதுவும் வழங்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது பொன்னேரி நகராட்சி அலுவலகத்தில் மாதாந்தர கூட்டத்தில் திமுக நகரமன்ற தலைவருக்கும் அதிமுக துணை தலைவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டு நகராட்சி நிர்வாகம் சரியில்லை எனவும் பிளிச்சிங் பவுடர் வாங்குவதிலும் ஊழல் எனவும் திமுக தலைவர் என்பதால் அதிமுக வார்டுகளை புறக்கணிப்பதாகவும் உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சி நடத்தியதில் உணவு மற்றும் பணியாளர்களை நியமிப்பதில் குளறுபடி நடந்துள்ளதாகவும் கூறி வாக்குவாதம் நடைபெற்றது திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ளன அவற்றில் ஒன்பது அதிமுக வார்டு கவுன்சிலர்கள் உள்ள நிலையில் திமுகவை சேர்ந்த மருத்துவர் பரிமளம் விஸ்வநாதன் நகரமன்ற தலைவராகவும் அதிமுகவை சேர்ந்த விஜயகுமார் துணை தலைவராகவும் உள்ளனர் இந்த நிலையில் நகராட்சி அலுவலகத்தில் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது இதில் கரூரில் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேருக்கு மவுன அஞ்சலி செலுத்திய பின் கூட்டம் காரசாரமாக தொடங்கியது கடந்த மாதம் கூட்டம் நடத்தப்படவில்லை என ஆரம்பித்து நிர்வாகம் சரியாக நடத்தப்படவில்லை என விவாதம் ஏற்பட்டது அதிமுக புறக்கணிக்கப்படுவதாகவும் திமுகவை சேர்ந்த நகரமன்ற தலைவர் பரிமளம் விஸ்வநாதனுக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டது அதற்கு பதிலளித்த நகரமன்ற தலைவர் பரிமளம் நகராட்சி ஆணையர் முறையாக நிர்வாகம் நடத்தவில்லை என குற்றம் சாட்டினார் பொன்னேரியில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் முகாமுக்காக அரசு சார்பில் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டு முகாம் நடத்துவதற்கான கணினி ஆவணம் நகலெடுக்கும் இயந்திரம் முகாம் நடத்துவதற்கான திருமண மண்டபங்கள் விளம்பர பதாகைகள் வைப்பது மற்றும் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உரிய விசாரணை நடத்தி உடனுக்குடன் அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக முகாமில் அமைக்கப்படும் அனைத்து அரசு துறை மையங்களில் பணியாற்றும் அரசு அதிகாரிகள் தனியார் நிறுவன ஊழியர்கள் ஆகியோருக்கு தேவையான குடிநீர் உணவு தேநீர் ஆகியவற்றையும் மேற்கொள்ளப்பட்டதாகவும் ஆனால் விதிகளுக்கு மாறாக அதிகாரிகள் தனியார் நிறுவனத்துடன் கை சேர்த்து கொண்டு நகராட்சி ஊழியர்களையும் தூய்மை பணியாளர்களையும் இதர பணிகளுக்கு பயன்படுத்தியதாகவும் முகாம் நடத்துவதற்கான அனைத்து உபகரணங்களையும் தனியாரிடமிருந்து வாடகைக்கு எடுத்ததாகவும் முகாமில் பணியாற்றி நகராட்சி சார்பில் உணவு கூறி லட்சக்கணக்கில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் அதனை முப்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கியதாகவும் தனியார் கட்டிடங்களை அகற்ற அனுமதி வழங்க நகராட்சிக்கு வழங்க வேண்டிய கட்டணத்திலும் முறைகேடு நடந்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது திமுக நகரமன்ற தலைவர் பரிமலத்திற்கும் அதிமுக நகரமன்ற துணைத் தலைவர் விஜயகுமாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது அப்போது நடைபெற்ற ஊழலுக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என திட்டவட்டமாக மறுத்து வாதிட்டார் அப்போது உறுப்பினர்கள் அனைவரும் குற்றச்சாட்டு குறித்து அதிகாரிகள் விளக்கம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினர்

நாங்க மாசத்துக்கு ஒரு தடவை வரோம் மாசத்துக்கு மக்கள் பிரச்சனை பேச வரோம் இங்க டீயும் மிச்சரி ஸ்வீட்டும் சாக வரல ஏன் நடத்தல அப்ப பிரச்சனையே இல்லையா வார்டுல பிரச்சனை இல்லையா என் வாழ்ல பிரச்சனை இல்லையா ஒரு நாள் என் வாழ்ல ஆண்டு ஒருத்தருல ஜனங்க ஸ்கூல் பசங்க ஸ்கூல்ல போட்டு எல்லாம் போறாங்க கமிஷனர் சொல்லிடுறேன் சேர்மன் பாத்திருக்காங்க எம்ஏ பாத்திருக்காரு ஓவர்சி வந்த நாள் பாக்குறாரு

மக்களுக்கு யார் பጀት சொல்றாங்க அத நான் அம்மா கேக்குறாங்க அவ நான் நீங்கதான் எனக்கு ஆன்சர் பண்ண டிஎம்எ கிட்ட நீங்கதான் பண்ண பண்ண மொபைல் ஏஸ்பண்ணோம் நானா பண்ண முடியல எல்லாரும் எல்லாரும் இதெல்லாம் குடுத்துட்டாங்க அத கிடையாது கடந்த ஒரு வாரமா குடுத்துட்டு இருக்காங்க எல்லா கவுன்சிலராவும் என்ன சார் எஸ்ஐ சார் சார் எசே சார் எல்லாரும் சொன்ன சார் எசே சார் வந்து சொல்லுங்க ஏன் வந்து சின்ன மெபிள்சி பாபிக்க பாடிக்க ஏன் સાથે வந்ததே நான் No, அதே மாதிரி நீங்க நீளே சுப்பிப்படி மேடம் நான் அவங்க அந்த என்ன 100 என்ன சொல்றீங்க என்னோட வந்து நர்சரி சொல்லுங்க என்ன பண்ணி மேடம் சண்டை போட வரல மேடம் இருக்கு

You okay. okay. know

புதுசா பெட்ரோல் பங்க் போறே நீவாசம் சொல்லிட்டா அது 50000 ரூபாய் வாங்குறாரு நான் சொல்றேன் இல்ல நிதி மீ சொல்லுங்க இல்ல விசாரணை வைங்க ஆ கமிஷனர் ஆரே சேர்ந்து எப்படி ஒரு பில்டிங் டெமாலிஷ் ஆட கொடுக்க முடியும் கமிஷனர் என்ன அதிகாரம் இருக்கு ஆரே என்ன அதிகாரம் இருக்கு டவுன் பிளானிங் இன்ஜினியர் மட்டும் தான் டெமாலிஷ் கொடுக்கணும் எப்படி ஒரு தவறா முடிவு எடுத்து வந்துச்சிங்க ஆன்சர் பண்ணா நான் தண்டமாரி நாடா தெருல ஒரு டெமாலிஷ்ட் ரவி அண்ட் ஆர் பேர் இருக்கு ஆர் பேர் இருக்கு டெமாலிஷ் ஆட போறாங்க ஒரு டிபி தான் நிரப்பிக்கணும் அவதான் அதிகாரி

கமிஷனருடைய கண்ட்ரோல்ல ஆபீஸ் இல்ல எப்படி வரதே சேர்மனுக்கு தெரியல இன்னும் கொண்டு வரல அது எப்படி வைஸ் சேர்மன் பார்வைக்கு போதே இதான் நிர்வாகமா சேர்மனுக்கு பதிய பண்ண இதான் நிர்வாகமா எல்லாருக்கும் நான் தான் ஆன்சர் பண்ணணும் ஏன் ஆபீஸ் இப்படி நடக்குது ஏன் இந்த ஊழல் ஆபீஸ் தலைப்பீட்ட கொண்டு போற இது அப்படியே பதிய பண்ண எனக்கு ரெக்கார்ட் கொடுங்க மீட்டிங்

இருபத்தி நாலாம் தேதி தந்து கவுன்சில் சப்ஜெக்ட் இல்ல ரெண்டு பேருக்கும் டைம் கொடுக்குறேன் ரெண்டு பேருமே கவுன்சில் சப்ஜெக்ட் தரல சார் என்ன சார் எழுந்திருங்க அமைதியா இருந்த என் கவுன்சிலருக்கு யார் பதில் சொல்றது வார்டு மக்களுக்கு யார் பதில் சொல்றது எதனா ஒரு கவுன்சில் சப்ஜெக்ட் கொண்டு வந்த முதல்ல பணம் இல்லையா பணம் இல்லையா மனசு இல்லையா வேற இல்லையா கவுன்சில் சப்ஜெக்ட் கொண்டு வரதுக்கு கவுன்சில் சப்ஜெக்ட் இல்லாம என்னத்துக்கு இந்த மீட்டிங் கவுன்சில் மீட்டிங் வேணும் ஆபீஸ் தானா காருக்கு என்ன செலவாச்சு இதுக்கு என்ன செலவாச்சு விளம்பரத்துக்கு என்ன செலவாச்சு வேற என்ன இதுல இருக்கு